கண்டிப்பாக உன்னால் முடியும், நீ கண்டிப்பாக ஜெயிப்ப அப்படின்னு சொல்லிட்டு இருந்து இப்போ என்னுடைய ஒரு நிகழ்வுக்கு இங்கே வந்திருக்கிற தலைவர், எழுச்சி தமிழர், பாசமிகு தலைவர் அவர்கள் வருக வருக என்று வரவேற்கிறேன். அப்புறம் எங்களோட டெக்னீஷியன்ஸ் டீம், டிஓபி ரவி அண்ணன், அவர் என்னை எப்படிலாம் கொஞ்சம் அழகாக எப்படியாச்சும் காமிக்கணுமோ அது கொஞ்சம் நல்லாவே காமிச்சிருக்காரு அவருக்கு. அப்புறம் ஹீரோயின் ஹேமா மேம், நல்லா நல்லா நீங்கள் ரொம்ப அழகாக பண்ணியிருக்கீங்க, நிறையா சீன்ஸ் நல்லா வந்திருக்கு, கங்க்ராச்சுலேஷன்ஸ். தென் கதையுடைய இயக்குனர் கமல் அண்ணன், அது ஒரு நீண்ட கால பயணமாக தான் இருந்தது, ரொம்ப கடினமான பயணம், நிறைய ஃபேஸ் பண்ணோம் டீமாக இருந்து. கடைசியில் எங்களை எல்லாரையுமே கரெக்டாக மோல்ட் பண்ணி ராஜா அண்ணன் எவ்வளோலாம் உங்களால் என்ன பண்ண முடியுமோ நீங்கள் பண்ணுங்க, நான் இருக்கேன் இங்கே உங்களை புஷ் பண்ணுறதுக்கு அப்படின்னு சொல்லி எங்களை ரொம்ப அழகாக புஷ் பண்ணி ஒரு நல்ல அவுட், ஒரு நல்ல ஒரு ஃபினிஷிங்கை கொடுத்துருக்காரு. ஸோ டீமுக்கும் டெக்னீஷியன்ஸ், அங்கே ஒர்க் பண்ண எல்லா டெக்னீஷியன்ஸ்க்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம். மெயினாக எங்கள் daddy, mummy, I am really blessed with you both. Thank you so much.
Time ரொம்ப ஜாஸ்தியானதுனால ஷார்ட்டாக சொல்லிக்கிறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் மேடையில் இருக்கும் மிகப்பெரிய லெஜெண்ட்ஸுக்கு வணக்கம் சொல்லிக்கிறேன். ஸோ திருமாவளவன் சார், மிக்க நன்றி சார். மியூசிக்கை குறிப்பிட்டு சொன்னீங்க, ரொம்ப நன்றி sir. Thank you sir. And இந்த படத்தோட டைரக்டர் கமல் சாருக்கு வந்து நன்றி சொல்லிக்கிறேன். நல்லா நிறைய சிரமங்கள் இருந்துச்சு. ஸோ எல்லாத்தையும் தாண்டி அப்படியே நல்லா ஓரளவுக்கு நல்லா நல்லா கொண்டு வந்துட்டாரு. அண்டு தயாரிப்பாளர் வி ராஜா சாருக்கு பெரிய நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா வந்து இந்த டீமுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணி நல்லா இந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்காருன்னா அது ராஜா சார் மட்டும்தான் காரணம். அண்டு வந்து பாடல்கள் எல்லாமே நல்லா வந்திருக்கு. படமும் நல்ல சமூக கருத்து உள்ள படம் தான். கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாம் பிடிக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் லிரிக்ஸ் எழுதினது வந்து மதன்குமார் சார். ரொம்ப நல்லா ஒரு சாங் வந்திருக்கு. அந்த சாங் வந்து படத்துல வந்து முக்கியமான ஒரு சாங்கு. ஸோ நன்றி மதன்குமார் சார். அண்டு சஞ்சய் சாரும் நல்லா லிரிக்ஸ் பண்ணியிருக்காரு. அதுவும் ஒரு நல்ல சாங்ஸ் இருக்கு.
எவ்வளோ மேடைகள் பேசியிருக்கேன், பட் ஆனால் இந்த மேடைகள் கொஞ்சம் புதுசு. ஆன்றோரே, சான்றோரே, என்னை போன்றோரே, எல்லோருக்கும் இனிய மாலை வணக்கம். அண்ட் முதல் வணக்கம் தோல் திருமாவளவன் ஐயா அவர்களுக்கு. அவரை பற்றி சொல்ல வேண்டும் என்றால் சொல்லுகின்றே போலாம். எல்லோருக்குமான தலைவர்.
எப்பொழுதும் ஐயா நன்றியுடன் இருப்பேன். ஸோ இந்த படம் நெல்லை பாய்ஸ் ஃபர்ஸ்ட் ரொம்ப ரொம்ப நன்றி கமல் சார். அண்ட் நீங்க கமல் சார் இருக்கீங்களா? உங்க வாயால ஒரே ஒரு வார்த்தை, நடிகர் ரியாத் குமார் மட்டும் சொல்றீங்களா?
பொய்யெல்லாம் சொல்ல மாட்டேன்.
ஸோ இந்த படம் தான் என்னோட முதல் படம். ஸோ இந்த இடத்துல இந்த ஒரு விஷயத்துல பெருசா வந்து அண்ட் என்ன மேடை ஏற்றி அழகு பார்த்த என்னோட ப்ரொடியூசர் சார் ராஜா சாருக்கு வந்து ரொம்ப ரொம்ப நன்றி. ஒரே ஒரு திருக்குறள் தான், முயற்சி திருவினையாக்கும், முயற்றின்மை உண்மை பொய்த்துவிடும். எல்லாராலையும் முடியும், எல்லாமே முடியும். அண்ட் இந்த இடத்துல வந்து நான் இன்னொரு ரெக்வஸ்ட் ஒன்று வச்சிருக்கேன். ஆக்சுவலாக எல்லாருக்கும் நடிக்க தெரிஞ்சவங்களுக்கு வாய்ப்பு கொடுத்தா கொஞ்சம் நல்லா இருக்கும். தன்னைத்தானே நடிப்பு அரக்கன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க அந்த நடிப்பு அரக்கனுக்கு வாய்ப்பு கொடுக்கவும் இது என்ன சொல்றதுன்னு தெரியல எனக்கு. ஸோ அந்த மாதிரி மனுஷங்களுக்கு வாய்ப்பு கொடுக்காம எவ்வளவோ பேர் கூத்துப்பட்டறைக்கு போய் எவ்வளவோ பேர் அவ்வளோ கஷ்டங்கள் பட்டு இன்னும் சாலி கிராமத்துல எவ்வளோ இடத்துல வந்து சினிமா வாய்ப்புக்காண்டி ஒரு ஒரு வாய்ப்புக்காண்டி ஜூனியர் ஆர்டிஸ்டா இருந்து அங்கிருந்து கொஞ்சம் கொஞ்சமா மேல வந்து எப்படியா சினிமா ஆஃபீஸ் நம்ம தேடிடலாமா, எப்படியா நம்ம சினிமா கண்டுபிடிச்சிடலாமா, ஸோ அப்படிலாம் வந்து வராங்க. ஸோ அவங்களுக்குலாம் நான் என்ன சொல்றேன்னு தெரியல. ஒரே ஒரு ரெக்வஸ்ட் இந்த இடத்துல எல்லா மீடியா முன்னாடியும், கண்டிப்பா நடிக்க தெரிந்த மனிதர்களுக்கு வாய்ப்பு கொடுங்க, கண்டிப்பா சினிமாவும் வளரும், எல்லாரும் வளரும். அண்ட் இன்னும் முக்கியமான ரெக்வஸ்ட் இருக்கு ஆக்சுவலா இந்த இடத்துல தான் சொல்லி ஆகணும். நிறைய சின்ன சின்ன படங்களுக்கு வந்து தியேட்டர் கிடைக்கவே மாட்டேங்குது. ஸோ அது வந்து ரொம்ப இந்த இடத்துல நான் ரெக்வஸ்ட் பண்ணி கேட்கறேன். நிறைய படங்கள் வருது, ஸோ ப்ளீஸ் நிறைய தியேட்டர்ஸ் கொடுங்க. ஏன்னா சின்ன சின்ன படங்களுக்கு அது அவ்வளோ ஒரு பொருள் இருக்கு, அதுல நிறைய விஷயங்கள் இருக்கு ஆக்சுவலா. ஸோ இந்த இடத்துல இதை பதிவு பண்ணிக்கிறேன். ரொம்ப ரொம்ப நன்றி.
இனிய நாள் இது. என் அகமாலும் எழுச்சி தமிழர் விடுதலை கட்சியின் தலைவர் பாசத்துக்குரிய தொல் திருமா அவர்களே, விநியோக சங்க தலைவர் ராஜன் அவர்களே, நாளைய திரையுலகின் தயாரிப்பாளர் நன்னம்பிக்கை தமிழ்குமரன் அவர்களே, சிறுபட தயாரிப்பாளர் பாதுகாவலன் தம்பி ராதாகிருஷ்ணன் அவர்களே, சேலத்தை சார்ந்த சகோதரர் அவர்களே, சாம்ராட் அசோக் அவர்களே, மேடையில் வீற்றுக்குரிய மேன்மையாளர்களே, விழாவில் பங்கு கொள்ள வந்திருக்கும் அத்துணை நண்பர்களே, தொலைக்காட்சி தோழர்களே, ஊடக நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என் பணிவான மாலை தமிழ் வணக்கத்தினை மகிழ்வோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். தம்பி ராஜா செய்து முடி என்றால் முடித்துவிட்டு தான் வந்து நிற்பார். அவருடைய சொல்லாடல், செயலாற்றல் அத்தனையும் திரையுலகுக்கு அதிகம் கிட்டியிருக்கிறது, கிட்டப்போகிறது. அவர் எந்த படம் ஆரம்பித்தாலும் அவருக்கு நான் சொல்வது என்னென்னா, ஜாக்கிரதை ஜாக்கிரதை, ரொம்ப ஜாக்கிரதைன்னுவேன். ஆனால் இந்த படத்தை பார்க்கும்போது எனக்கு மகனத்துக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. காட்சிகள்லாம் விறுவிறுவிறுன்னு போகுது, பாடல்கள்லாம் செவி குளிர்ந்தது, சிந்தை மகிழ்ந்தது. மிக சிறப்பாக படத்தை இயக்கியிருக்கிறார் கமல் தம்பி. இன்றைய திரையுலகிற்கு ரொம்ப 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 அவசியம் ஒரு கட்டுப்பாடு. இன்றைக்கு என்னை பற்றி பாராட்டு விழான்னாரு, கரெக்டாக ராஜன் சார் சொல்லிட்டாரு. சூப்பர் ஸ்டார் அவர் 50 வருஷமாக முடிச்சிருக்கிறாரு. அவர் படைத்த சாதனைகள் அளப்பரிது, எண்ணில் அடங்கா, ஏட்டில் அடங்கா, எழுத்தில் அடங்கா. அப்படிப்பட்ட சாதனை படைத்தவரே எனக்கு ஃபோன் செய்து தயவு செய்து விழா எடுக்காததானே எனக்கு பிடிக்காதுன்னாரு. அவர் சொல்லும்போது அதை செயற்கொண்டு செய்யப்பட எனக்கு மட்டும் விழா தேவையா? ஆகவே சிலரது விழாக்கள் பெருங்கணக்காக கேளிக்கையாக, நாம் எடுக்கும் விழாக்கள் இந்த சமுதாயத்தை மீட்டெடுப்பதற்காக, இந்த சமுதாயம் மேன்மையேற வேண்டும், அதற்கு எழுச்சி தமிழர் பக்க பலமாக இருக்க வேண்டும். இப்படிப்பட்ட ஒரு மனிதரை நாம் பெற்றது பெரும்பாக்கியம். அத்துணை சமுதாயத்துக்கும் சமதர்மத்துக்கும் ஒரு அடையாளம்தான் தொல் திருமா அவர்கள். அப்படிப்பட்ட மனிதரோடு நாம் பயணிப்பதே நாம் பெற்ற பாக்கியம் என்று சொல்லி, தம்பி ராஜா மிகப்பெரிய இடத்துக்கு வருவாய், உயரிய நிலை அடைவாய், இந்த படம் மாபெரும் வெற்றி அடையும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி தெரிவித்து விடுகிறேன். நன்றி, வணக்கம்.